இன்னைக்கு வந்து இங்கே அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகம் கடலூர். நாங்கள் வந்து இங்கே சமைச்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். பிள்ளைங்க 130 பசங்க, எல்லாமே பொம்பளை பசங்க, 130 பசங்க இருக்காங்க. இது பாருங்க பாருங்க, எல்லாம் இன்னைக்கு சண்டேனால டிவி பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்காக இங்கே வந்து நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம். பரோட்டா, இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி, குருமா. ஆமாம், இங்கே பாருங்கம்மா. சாம்பார் ரெடி ஆகுது, அந்த பக்கம் குருமா ரெடி ஆகுது.
ஆ, சரி. ஆ.
வாசவி சந்திரமுகி சரணாகத பரிபாலினி சாஸ்வத ஆனந்ததாயினி சரணம் சரணம் ஜெகன்மயி ஸ்ரீவாசவி சந்திரமுகி சரணாகத பரிபாலினி சாஸ்வதானந்ததாயினி சரணம் சரணம் ஜெகன்மயி.